இவ்வளவு காலமாக தர்காவுக்கு மேலே ஆடு கோழி அறுத்து பலியிடுற வழக்கம் இருக்கு. அதை திடீர்னு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், மதுரையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை தடுக்கிறாங்க, தடை போடுறாங்க. அதில் தான் இந்த பிரச்சனையே வெடிக்குது. இப்போதைய முஸ்லிம்களின் பிரச்சனைகளை பொறுத்தவரை இந்த இடஒதுக்கீடு நாங்கள் சொல்றதெல்லாம் பிரதானமான பிரச்சனையாக இருந்தாலும் பிஜேபியோ அதன் கூட்டணி ஆட்சியோ தமிழகத்தில் அமைந்து விடக்கூடாது. ஏன்னா பிஜேபி ஆட்சி இல்லாமலேயே திருப்பரங்குன்றத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க முனைந்து விட்டார்கள். அவர்கள் ஆட்சி அமைந்து விட்டால் தமிழகத்தில் நல்லிணக்கத்தோடு வாழ்கிற முஸ்லிம்களையும் இந்து மக்களையும் கூறுபட்டு விடுவார்கள். விஜயினுடைய கட்சியில பல சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்கல்ல, அதனால் அந்த சமூகத்தை சார்ந்த அனைவருமே விஜய்க்கு ஆதரவு அளித்து விட்டார்கள், முழுமையாக தங்கள் ஆதரவை அவர்கள் கொடுத்து விட்டார்கள் ஆகுமான ஆகாது. ஆரம்பத்தில் ஒவ்வொருவரையும் கணிப்பதற்கு, ஒவ்வொருவரையும் பற்றி முடிவு செய்வதற்கு சில டைம் எடுக்கும். அவங்க செயல்பாடு எப்படி போகுது. இங்க முஸ்லிம் கட்சிகள் ஆளாளுக்கு பிரிந்து கொண்டு ஒரு குரூப்பு திமுக பக்கமும் இன்னொரு குரூப் அதிமுக பக்கமும் இன்னொரு குரூப் விஜய் பக்கமும் செல்வார்களே ஆனால் இதை நிறைவேற்ற முடியாது. முஸ்லிம் கட்சிகள் ஒன்றிணைந்து, நாங்கள் நேரடியாக தேர்தலில் ஈடுபடக்கூடிய அமைப்பு அல்ல, வெளியிலிருந்து கருத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். அவர்கள் ஒருங்கிணைந்து குறிப்பிட்ட ஒரு கட்சி இந்த நேரத்தில் என்ன நமக்கு தேவை, இப்போதைக்கு உள்ள பிரச்சனை என்ன, இந்த பிரச்சனைகளை தீர்வளிக்கக்கூடியவர்கள் யாரா இருக்கிறாங்க என்பதை பார்த்து எங்கள் சமூக பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வேலையை செய்யணும் என்பதை அந்த கட்சிகள் முன்வைக்கணும். நாங்களும் அதை சொல்றோம். இப்போதைய திமுகவுக்கு நாங்கள் அதை தான் சொல்றோம். அங்கே தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருந்ததா? போன வருஷம் ஏத்துனாங்களா? அதுக்கு முந்தின வருஷம் ஏத்துனாங்களா? கடந்த நூறு வருஷத்துல அங்க ஏத்துனாங்களா? திருப்பரங்குன்றம் கோவில் நிர்வாகம் சொல்லுது, அங்க தீபம் ஏத்துற வழக்கமே இல்லை, நாங்க இதுவரை அங்க போய் ஏத்துனதே இல்லை. கோவில்ல வழிபடக்கூடியவர்கள் அவங்க நம்பிக்கையின்படி வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலமா அங்க எந்த பிரச்சனையும் இல்லை. அங்குள்ள லோக்கல்ல உள்ள முஸ்லிம்கள்ட்டையோ இந்துக்கள்கிட்டயோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்ப என்ன செய்யறாங்க? தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு பிரச்சனையை சங் பரிவார் அமைப்புகள் கிளப்புகிறார்கள். இப்போ கூட பாருங்க, நேற்றைய தினம் பத்திரிகையில் வெளியான செய்தி, ஜம்மு காஷ்மீர் என்கிற அந்த பகுதியில் ஒரு கல்லூரி, மருத்துவ கல்லூரி இயங்கி கொண்டிருக்கிறது. அது கோவில் நிர்வாகத்தின் சார்பாக, அங்குள்ள ஒரு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக, ட்ரஸ்ட் சார்பாக இயங்கக்கூடிய ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி இழுத்து மூடிட்டாங்க. என்ன காரணத்தினால இழுத்து மூடுறாங்க? தமிழகத்தில் இங்குள்ள முஸ்லிம்களின் நீண்டகால கோரிக்கை, தமிழகத்தில் நடைமுறையில் உள்ள மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தி தர வேண்டும் என்பது. அதற்காக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் உள்ளிட்ட பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகள் நீண்ட நெடுங்காலமாக ஜனநாயகபூர்வமான வழியில் போராட்டங்களை முன்னெடுத்துள்ளன. அண்மை காலமாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தும் மாவட்ட ரீதியிலான பல்வேறு பொதுக்கூட்டங்களிலே ஆட்சியர்களின் கவனத்திற்கு இதனை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். எங்கள் சமூகத்து இளைஞர்கள் உரிய இடஒதுக்கீட்டை பெறாமல் அயல் நாடுகளில் போய் கஷ்டப்படக்கூடிய நிலை இருக்குது. அதுக்கெல்லாம் இந்த அவலம் நீங்க வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு போதுமானதாக இல்லை.
அதையே எந்த அளவுக்கு தமிழக அரசு உரிய விதத்தில் நிறைவேற்றி தருகிறது என்பதிலே எங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, பல்வேறு குளறுபடிகள் இருக்குது. அப்போ எந்த அளவிற்கு நாங்கள் இடஒதுக்கீட்டில் எங்கள் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதை வெள்ளை அறிக்கை தர வேண்டும். அத்தோடு மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக அதிகப்படுத்தி தரணும். குறைந்தபட்சம் அதனுடைய முதல் கட்டமாக மூணரை சதவீத இடஒதுக்கீட்டை ஐந்து சதவீதமாக அதிகப்படுத்தி தரணும் என்பதுதான் எங்கள் சமூக இளைஞர்களினுடைய நீண்டகால கோரிக்கை. அதை தமிழக அரசு விரைவாக நிறைவேற்றி தர வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த பொதுக்கூட்டத்தில் நாங்கள் ஏற்றிருக்கிறோம். அதுபோலவே தமிழகத்தில் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த சிறையில் சென்றிருக்கக்கூடிய நபர்கள் ஜனநாயகபூர்வமாக நடத்தப்படுவதிலிருந்து ஒரு மாறுபட்ட பார்வையில் நடத்தப்படுறாங்க. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் ஆகிய எங்களை பொறுத்தவரையிலையும் குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அவங்க சட்டத்தின்படி தண்டிக்கப்படணும். அதில் மாற்று கருத்தே இல்லை, அவங்க எந்த சிறைவாசிகளாக இருந்தாலும் சரி. ஆனால் தமிழகத்தில் நீண்ட காலமாக ஒரு நடைமுறை இருக்கு. அண்ணா பிறந்த நாள், தலைவர்கள் பிறந்த நாள் என்று சொன்னால் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு நீண்ட காலம் சிறையில் இருந்தவர்களை விடுதலை செய்யக்கூடிய ஒரு போக்கு தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த அடிப்படையில் தான் ராஜீவ்காந்தி கொலை வழக்கு குற்றவாளிகள் பலரும் விடுதலை செய்யப்பட்டாங்க. அப்ப இந்த நடைமுறையின்படி பல்வேறு நபர்கள் விடுதலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிற நிலையில முஸ்லிம் சிறைவாசிகள் மட்டும் இந்த விஷயத்தில் பாரபட்சம் காட்டப்படுகிறார்கள். அவங்க பரோல் கேட்டா பரோல் கொடுக்காம இருக்கிறாங்க, மறுக்கிறாங்க. பல்வேறு விதமான கற்பிதங்கள் கற்பிக்கப்பட்டு முஸ்லிம் சிறைவாசிகள் விஷயத்திற்கு மட்டும் ஒரு பாரபட்சம் காட்டப்படுது. நாங்க என்ன சொல்றோம், சட்டத்தின்படி குற்றவாளிகளை தூக்கில போறதா இருந்தா எல்லாரையும் போடுங்க. தலைவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு சிலர் விடுவிக்கப்படுவார்கள், நீண்ட காலம் சிறையில் இருந்தவர்களை நாங்கள் விடுவிக்கிறோம் அப்படின்னா இந்த அளவுகோலின்படி முஸ்லிம் சிறைவாசிகளும் நீண்ட காலமாக இருக்கிறாங்க. இருபது வருஷத்துக்கு மேலா சிறையில் இருக்கக்கூடிய பலர் இருக்கிறார்கள். தங்களுடைய தண்டனை காலத்திற்கும் மேலாக சிறைவாசத்தை அனுபவித்தவர்கள் இருக்கிறார்கள். விசாரணை கைதிகளாகவே சிறைவாசத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம் கைதிகள் இருக்கிறாங்க. அப்போ முஸ்லிம் கைதிகள் விஷயத்தில் மட்டும் பாரபட்சம் ஏன் காட்டுறீங்க? இதான் எங்க கேள்வி. அப்போ இந்த அடிப்படையில் மத ரீதியான பாகுபாடு இல்லாமல் பரோல் கொடுப்பதாக இருந்தாலும், தலைவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு முன் விடுதலை செய்வதாக இருந்தாலும் மத பாகுபாட்டை களைந்து அனைவருக்கும் சமமான முறையில் அரசு இதை செய்ய வேண்டும். அந்த அளவுகளின்படி முஸ்லிம் சிறைவாசிகள் விடுதலையும் சாத்தியப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பாக நாங்கள் முன்வைக்கிறோம். அண்மை காலமாக தமிழகத்தில் தமிழக இளைஞர்கள் மத்தியில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக போதைப் பொருள் பழக்க வழக்கம் அதிகரிக்கிறது. இது உள்ளபடியே நமக்கு பெரிய ஒரு வருத்தத்தை தருது. எதிர்கால தலைமுறையினர்களுடைய வாழ்வு நாசமாகி விடுமோ என்கிற பெரும் அச்சம் இத்தகைய நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது ஏற்படுகிறது. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு, சென்னையிலிருந்து திருத்தணி சென்ற அந்த ட்ரெயினில் ஒரு வடமாநிலத்து இளைஞரை மூன்று நான்கு இளைஞர்கள் சேர்ந்து கொண்டு, பதினேழு பதினாறு வயது இளைஞர்கள் சேர்ந்து கொண்டு கொடூரமான முறையில் தாக்கிய சம்பவத்தை நம்ம தொலைக்காட்சியில் உங்களை போன்ற ஊடக நண்பர்கள் வெளியிட்ட காட்சியை நம்ம பார்த்தோம்.
பரிதவிப்பையும் அதிர்ச்சியையும் ஒரு சேர உண்டாக்குகிறது. ஒரு பதினேழு வயது இளைஞர்களால் இந்த அளவுக்கு கொடூரமாக தாக்க முடியுமா? ரத்தம் வலிய வலிய தாக்கி இரக்கமே இல்லாமல் அதை Video படம் எடுத்து இவ்வளவு கொடூரமான தாக்குதலில் ஈடுபடுகிறார்கள் என்றால் ஒன்று அவங்க கூலிப்படையாக இருக்கணும். அவங்க கூலிப்படை கிடையாது. அப்படின்னா போதைப் பொருள் பழக்கம் இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம். அப்போ காவல்துறை போதைப் பொருள் பழக்கம்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் இல்லை, சென்னையில் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது நம்பக்கூடிய விதத்தில் இருக்கு இருக்குங்கிறது யதார்த்தமாக பார்க்குறோமே. அப்போ இப்படியாக சர்வசாதாரணமாக போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கும் என்று சொன்னால் அது இளைஞர்களின் வாழ்வை நாசப்படுத்தி விடும். இளைஞர் த அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகத்தில் தேவையற்ற தாக்குதல் சம்பவங்கள்லாம் அதிகரிப்பதற்கு இந்த போதைப் பொருள் ஒரு காரணமாக ஆகிவிடும். ஆகவே காவல்துறையும் தமிழக அரசும் போதைப் பொருள் பழக்கத்தை தீவிரமாக கண்காணித்து அதை முற்றிலும் தடுக்கக்கூடிய வகையிலான ஒரு கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதையும் எங்கள் ஜமாத்தின் சார்பாக மிகுந்த ஒரு கவனம் எடுக்க வேண்டிய ஒரு கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கிறோம். அதுபோலவே அண்மை காலமாக இந்தியாவில் நடைபெறக்கூடிய சில நிகழ்வுகள் நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்குகிறது, கவலையை உண்டாக்குகிறது. முஸ்லிம்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் பலரும் பல்வேறு மத நம்பிக்கையுடைய பல்வேறு கலாச்சாரத்தையுடைய மக்கள் நாம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இவ்வளவு காலமாக ஆங்கிலேயர் நம்மை அடிமைப்படுத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில எல்லாம் ஒற்றுமையாக இருந்தோம். நாட்டுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரக்கூடிய முக்கியமான சமயங்கள்ல எல்லாம் நாம் ஒற்றுமையாக இருந்தோம். ஆனால் சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு, பாஜக ஆட்சி பொறுப்பில் வந்ததற்கு பிறகு மதவாத சிந்தனைகள் அதிகரிக்கிறது. முஸ்லிமு இந்து என்கிற பாகுபாடு, மத வெறுப்பை விதைக்கக்கூடிய சிந்தனைகள் அதிகரிப்பது உள்ளபடியே நமக்கு கவலை தருகிறது. அப்படியான சம்பவங்கள் அதிகமாக நடக்க துவங்கி விட்டதோ என்கிற அச்சம் ஏற்படுகிறது. இந்த கடந்த டிசம்பர் இருபத்தி அஞ்சு வட மாநிலங்களில் உள்ள பல்வேறு பகுதிகளில் கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு அவங்க கொண்டாட்டத்தில் ஈடுபடுறாங்க. அந்த மக்களை போய் தாக்குறாங்க. அவங்க தேவாலயங்களில் உள்ளே புகுந்து கிறிஸ்தவர்கள் தாக்கப்படுகிறார்கள். அவர்களுடைய பொம்மைகளை விற்பனை செய்கிறாங்க. அவங்க நம்பிக்கையின்படி சிலுவை, ஸ்டாரு, கிறிஸ்துமஸ் தாத்தா பொம்மை இதையெல்லாம் விற்பனை செய்கிறாங்க. அந்த விற்பனை பொருட்களை அடித்து துவம்சம் செய்கிறார்கள். அந்த பலூன்களை உடைக்கிறார்கள். அது விற்பனை செய்யக்கூடிய பெண்களை மிரட்டுகிறார்கள். இது எதுவுமே நம்ம கற்பனை கிடையாது. எல்லாமே பத்திரிகையில் வந்த நீங்கள்லாம் பார்த்த சம்பவங்கள் தான். இதை ஒரு சில கும்பல் செய்கிறது என்று சொன்னாலும் இந்த சம்பவங்கள் அதிகரிக்கின்ற பொழுது மக்களுக்கு மத்தியில் மத ரீதியிலான பாகுபாட்டு சிந்தனைகள், வேற்றுமை சிந்தனைகள் அதிகரிக்குமா இல்லையா? இதை தடுக்க வேண்டியது யாருடைய கடமை? இப்படியே சம்பவங்கள் ஒன்றொன்றாக நடைபெற்று கொண்டிருப்பதை மத்திய அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா? அந்தந்த மாநில அரசுகள் இதற்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இந்த சிந்தனைகளை வளர விட வேண்டுமா? இரும்பு கரம் கொண்டு தடுக்க வேண்டிய சிந்தனைகள் அல்லவா இது? இப்போ கூட பாருங்க, நேற்றைய தினம் பத்திரிகையில் வெளியான செய்தி, ஜம்மு காஷ்மீர் என்கிற அந்த பகுதியில் ஒரு கல்லூரி, மருத்துவக் கல்லூரி இயங்கி கொண்டிருக்கிறது.
அது கோவில் நிர்வாகத்தின் சார்பாக, அங்குள்ள ஒரு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக, ட்ரஸ்ட் சார்பாக இயங்கக்கூடிய ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி இழுத்து மூடிட்டாங்க. என்ன காரணத்தினால இழுத்து மூடுறாங்க? காரணத்தை தான் நீங்க பார்க்கணும். இந்த கல்லூரியை சங் பரிவார அமைப்புகளை சார்ந்த சிலர் போராட்டம் நடத்தி இழுத்து மூடியிருக்கிறார்கள். அவர்கள் இழுத்து மூடியதற்குண்டான ஒரே காரணம் மதவாதம் மட்டும்தான். நூறு நபர்கள் சேர வேண்டிய இடத்துல போதிய விளம்பரம் இல்லையா என்னன்னு தெரியல, ஒரு நாற்பது நபர்கள் சேர்ந்திருக்கிறாங்க. நாற்பது மாணவர்கள்ல மருத்துவக் கல்லூரி பயிலக்கூடிய மாணவர்கள் நாற்பது மாணவர்கள்ல முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் முஸ்லிம்கள், எட்டு மாணவர்கள் இந்து மக்கள். இந்த வேறுபாட்டின் காரணத்தினால் அது எப்படி இந்து ட்ரஸ்டின் சார்பாக ஒரு கோவில் நிர்வாகத்தின் சார்பாக நடத்தப்படக்கூடிய மருத்துவக் கல்லூரியில முஸ்லிம்கள் அதிகம் பயில்வதா, அவங்கள அதிகமாக படிக்க நம்ம அனுமதிக்கலாமா, அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணி கல்லூரி இழுத்து மூடி விட்டார்கள். ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா இது? அப்போ முப்பத்தி ரெண்டு முஸ்லீம்களை பார்க்குறாங்க, அதில் எட்டு இந்து மாணவர்களும் இருக்கிறார்களே, அவங்களும் மருத்துவராகக்கூடிய கனவோடு பயின்று கொண்டிருக்கிறார்களே. எட்டு இந்து மாணவர்களுடைய மருத்துவ கனவையும் நாசமாக்கி ஏனைய முப்பத்தி ரெண்டு முஸ்லீம் மருத்துவர்களுடைய கனவையும் நாசமாக்கி அந்த கல்லூரியை இழுத்து மூடியதுல ஒரு சந்தோஷமா? யாராவது இப்படிப்பட்ட சந்தோஷத்தில் ஈடுபடுவார்களா? மாணவர்களை நாங்கள் படிக்க விடாமல் ஆக்கிட்டோம், மாணவர்களை மருத்துவர்களாக ஆக விடாமல் ஆக்கிட்டோம். இங்கேயும் தமிழகத்தை சார்ந்த பல அந்த சிந்தனையில் உள்ளவர்கள் கூட சமூக வலைத்தளங்களை அதை கொண்டாடி தீர்க்கிறாங்க. இது என்ன ஒரு மாதிரியான சிந்தனைன்னு தெரியல. அப்ப மதவாத சிந்தனைகள், முஸ்லிம் இந்து என்கிற பாகுபாட்டை விதைக்கக்கூடிய மதவெறுப்பு சிந்தனைகள் அதிகரிக்கிறது. அதுதான் நமக்கு கவலை அளிக்கக்கூடிய ஒரு அம்சமா இருக்கு. இந்த அடிப்படையில திருப்பரங்குன்றம் பிரச்சனையும் நாம் இப்படித்தான் அணுக வேண்டி இருக்கிறது. திருப்பரங்குன்றத்துல இவ்வளவு காலமா அங்க அங்குள்ள முஸ்லிம்கள் அங்குள்ள இந்து மக்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னாங்களா? அந்த மலையில தர்காவும் இருக்கிறது, கோவிலும் இருக்கிறது. ஆண்டாண்டு காலமா தர்காவை வழிபடக்கூடியவர்கள் அங்க அவங்க நம்பிக்கையின்படி வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கோவிலில் வழிபடக்கூடியவர்கள் அவங்க நம்பிக்கையின்படி வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலமாக அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை. அங்குள்ள லோக்கல்ல உள்ள முஸ்லீம்கள்ட்டையோ இந்துக்கள்கிட்டயோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்க? தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு ஒரு பிரச்சனையை சங் பரிவார் அமைப்புகள் கிளப்புகிறார்கள். எங்க தீபம் ஏற்றணும்னு கிளப்புறாங்க? ஆல்ரெடி திருப்பரங்குன்றத்தில் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக உச்சி பிள்ளையார் கோவிலில் அந்த அடிவார பகுதியில் தீபம் ஏற்றி கொண்டு தான் இருக்கிறார்கள். அது கோவில் நிர்வாகமே சொல்லுது. ஆகம விதிப்படி எங்கே நாங்கள் தீபம் ஏற்றணுமோ அதை அங்கே ஏற்றி கொண்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மாத்தா தர்காவுக்கு அருகாமையில் உள்ள ஒரு தூணு, அந்த தூணில் நாங்கள் தீபம் ஏற்றுவோம் அப்படின்னு பிரச்சனையை கிளப்புனாங்க. மதுரையை கலவரக்காடாக மாற்றுவதற்கு முயற்சித்தார்கள். நீதிமன்றம் சென்றார்கள். சென்னை ஹைகோர்ட்டினுடைய மதுரை பிரிவு நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி ஏற்றலாம் அப்படின்ட்டார். எந்த ஆய்வும் இல்லாம, முந்தைய தீர்ப்புகள் எதையும் பார்க்காம, மரபு என்ன வழக்கம் என்ன எதையும் கவனத்தில் கொள்ளாம, சட்டத்தின் கூறுகள் எவற்றையும் கவனத்தில் கொள்ளாமல் ஒரு நீதிபதி அளித்த தீர்ப்பு இருந்தது. தீபம் ஏத்துங்க அப்படின்னாரு. அதை தமிழக அரசு அப்பீல் பண்ணுது.
கோவில் நிர்வாகம் அப்பீல் பண்ணுது, இந்த அறநிலைத்துறை அப்பீல் செய்கிறது. அந்த அப்பீல்ல இருவர் அடங்கிய நீதிபதி அந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. அவர்களுடைய தீர்ப்பும் உள்ளபடியே சட்டத்திற்கு புறம்பாக இருக்கிறது. அவங்க என்ன தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க? சட்டத்தின்படி அவங்க தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஒருவர் அளித்த தீர்ப்பு வந்து வழக்கத்திற்கு மாற்றமாக இருக்கிறது. எங்க தீபம் ஏற்ற வேண்டுமோ அங்கே தீபம் ஏற்றப்பட்டாயிற்று. இவங்க தர்காவுக்கு அருகாமையில் உள்ள தூண்ல போய் தீபம் ஏத்தணுங்கிறாங்க. அது சர்வே கல்லு, அது தீபத்தூண் அல்ல என்றெல்லாம் வாதம் வைக்கப்பட்டதற்கு பிறகும் எதையும் கவனத்தில் கொள்ளாமல் எதற்கான ஆதாரங்களையுமே திரட்டாம அந்த இருவர் நீதிபதி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தமிழக அரசு இதை அரசியல் பண்ணுது அப்படிங்கிறாங்க. ஒருவர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் அளித்த தீர்ப்பை உறுதி செய்து திருப்பரங்குன்றம் தர்காவுக்கு அருகாமையில் உள்ள அந்த தூண்ல தீபம் ஏற்றலாம், இந்த வருஷம் இல்லாட்டாலும் அடுத்த வருஷத்திலிருந்து ஏற்ற வேண்டும். ராம ரவிக்குமார் போன்றவர்கள் ஏற்றாவிட்டாலும் ஏதோ ஒரு நாலு பேரை நீங்கள் மேலே அனுப்பி கண்டிப்பாக அடுத்த வருஷத்திலிருந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்கிற ஒரு தீர்ப்பை இப்ப கொடுத்திருக்கிறாங்க. இந்த தீர்ப்பை பொறுத்தவரை நாங்கள் சட்டத்தின்படி வழங்கப்பட்ட தீர்ப்பாக பார்க்கவில்லை. இந்த தீர்ப்பிலையும் மதச்சாயம் இருக்கிறது என்று நாங்கள் சந்தேகிக்க வேண்டியதா இருக்கிறது. என்ன காரணம்? இப்ப பாருங்க, இப்போ என்ன செய்யறாங்கன்னா, அங்க சர்வே கல்லு என்று சொல்கிறார்கள். இந்த தரப்பு ராம ரவிக்குமார் தரப்பு அது தீபத்தூண் என்று சொல்கிறது. இது எதையுமே ஆதாரங்களின்படி எது எது ஒண்ணுக்காவது ஆதாரம் கேட்டாங்களா? நாங்க மறுபடியும் பாபர் மஸ்ஜித் விவகாரத்தை தான் நினைச்சு பார்க்க வேண்டியதா இருக்கிறது. உண்மையிலேயே இந்தியாவில் நீதிமன்றங்கள் செயல்படக்கூடிய அணுகுமுறை எங்களுக்கு கவலை தருது. என்ன இப்படி முஸ்லிம்கள் விவகாரத்தில் எந்த ஆய்வும் இல்லாம ஒருதலை பட்சமா தீர்ப்பளிக்கக்கூடிய போக்கு இவ்வளவு அதிகரிக்கிறதே, இது யாருமே தட்டி கேட்க மாட்டாங்களா? நீதிபதிகள் என்ற அந்த போர்வையில் இருந்து கொண்டு தாங்கள் நினைத்ததையெல்லாம் சொல்வார்களா? சட்டத்தின் எந்த கூறுகளையும் மதிக்காம, அரசியலமைப்பு சட்டத்தை, சட்ட புத்தகத்தை மதிக்காம வாய்க்கு வந்ததையெல்லாம் சொல்வார்களா என்று எங்களுக்கு வியப்பா இருக்கு. எதுக்காவது ஆதாரம்? பாபர் மஸ்ஜிதுக்கு எவ்வளவு ஆதாரம் கேட்டாங்க. அங்க பள்ளிவாசல் இருந்தது என்பதற்கு என்ன ஆதாரம்? பள்ளிவாசல் இருந்துச்சா இல்லையா என்று கீழே நாங்கள் தோண்டி பார்க்க வேண்டும். எது மேல பள்ளிவாசல் இருக்கு, அந்த பள்ளிவாசலை இடிச்சு விட்டாங்க. இடித்ததற்கு பிறகு கீழே பள்ளிவாசல் இருக்கான்னு தோண்டி பார்ப்பாங்களாம். அப்படியெல்லாம் அங்கே கேட்டாங்களா? அது மாதிரி எந்த கேள்விகளாவது இங்கே முன்வைக்கப்பட்டதா? அது தீபத்தூணா இல்லையா என்பதே முதல் பிரச்சனை. அதுக்கு இந்த நீதிமன்ற இருவர் கொண்ட இந்த நீதிபதிகள் அதுக்கு என்ன ஆதாரங்களை பெற்றார்கள்? எதன் அடிப்படையில் அது தீபத்தூண் என்று சொன்னார்கள்? தமிழக அரசு சொல்லுது அது சமணர் கல் என்று. ஏனைய நபர்கள் வழக்கறிஞர்கள் சொல்றாங்க அது நில அளவை கல், அதுக்குரிய ஆதாரம் அந்த கல்லின் கீழேயே இருக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்ப எந்த ஆதாரத்தையும் பெறாம இல்லை எல்லாரும் சொல்லிட்டாங்க அது தீபத்தூண் தான் அப்படிங்கிறாங்க. சரி, அந்த தீபத்தூண் இருக்கக்கூடிய இடம் யாருடைய இடத்தில் இருக்கிறது? தர்கா தரப்புக்கு சொந்தமான இடத்தில் இருக்கிறதா, கோவில் தரப்புக்கு சொந்தமான இடத்தில் இருக்கிறதா? இது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு இந்த இருவர் கொண்ட நீதிபதிகள் உரிய தீர்ப்பை பெற்றார்களா? உரிய கருத்துக்களை ஆதாரங்களை பெற்று தீர்ப்பளித்தார்களா? தர்கா தரப்பு எங்களுடைய இடம் என்று சொல்கிறார்களே, அதற்குரிய ஆவணங்களை சமர்ப்பிக்க சொல்லி அது தொடர்பான வாத பிரதிவாதங்களை முழுமையான முறையில் கிரகித்து சான்று ஆதாரங்களை பெற்று அளிக்கப்பட்ட தீர்ப்பா?
அந்த விவரத்திற்குள்ளேயும் அவர்கள் செல்வதற்கு தயாரே இல்லை. இல்லை இல்லை அது கோவிலுக்கு சொந்தமான இடம் தான், என்ன ஆதாரம்? இந்த ராம ரவிக்குமார் அபிடவிட் போட்டார், அபிடவிட் போட்டதே அவங்களுக்கு ஆதாரமா போயிடுச்சு. அது தீபத்தூண் தான் என்பதற்கும் எது ஆதாரமா? அபிடவிட் போட்டாச்சு. ராம ரவிக்குமார் எழுத்துப்பூர்வமா சொல்லிட்டார்ல, அந்த இடம் கோவிலுக்கு சொந்தமான இடம் தான், அதுக்கு என்ன ஆதாரம்? அபிடவிட் போட்டாச்சு. அங்கே தீபம் ஏற்றப்பட்ட வளமை இருந்ததா? அப்படி ஒரு பழக்கம் அங்கே இருந்ததா? இன்றைக்கு சங்க பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்கள் இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் எங்க தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்கிறார்களோ, அடம்பிடிக்கிறார்களோ, அங்கே தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருந்ததா? போன வருஷம் ஏத்துனாங்களா? அதுக்கு முந்தின வருஷம் ஏத்துனாங்களா? கடந்த நூறு வருஷத்துல அங்க ஏத்துனாங்களா? திருப்பரங்குன்றம் கோவில் நிர்வாகம் சொல்லுது, அங்க தீபம் ஏத்துற வழக்கமே இல்லை, நாங்கள் இதுவரை அங்க போய் ஏத்துனதே இல்லை. நாங்கள் ஏற்றியது எங்கே? உச்சி பிள்ளையார் கோவில், அங்கதான் நாங்க தீபம் ஏத்துவோம், அங்க வருஷா வருஷம் ஏத்திக்கிட்டு இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை. இந்து மக்கள் வர்றாங்க, முஸ்லிம்கள் கூட அந்த நம்பிக்கையுடையவர்கள் வர்றாங்க, தர்காவுக்கு முஸ்லிம்கள் போறாங்க, இந்துக்கள்ல எங்கள்ல அந்த நம்பிக்கையுடையவர்கள் நாங்க தர்காவுக்கு போய்கிட்டு இருக்கிறோம், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, வெளியில உள்ளவன் யாரா இருந்தாலும் வராதீங்கிறான். திருப்பரங்குன்றத்தில் உள்ள முஸ்லிம்களும் இந்துக்களும் வெளியில் உள்ள முஸ்லீமும் வராதீங்க, இந்துக்களும் வராதீங்க, நாங்க ஒத்துமையா தான் இருக்கிறோம்ங்கிறான். ஆனால் இவர்கள் அங்கே புகுந்து கொண்டு இல்ல இல்ல நாங்க இங்க தான் தீபம் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்றுகிற வழக்கம் இருக்கிறது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. இந்த இருவர் அளித்த தீர்ப்பில் அது குறிப்பிடப்படுகிறது. அதுக்கு என்ன ஆதாரம் சொல்றாங்கன்னா, அவர் அபிடவிட்ல சொல்லிட்டார்ல, அதான் ஆதாரம் அப்படிங்கிறாங்க. அப்ப எப்படியான ஒரு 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 பாரபட்சமான ஒரு போக்கு இருக்கிறதுன்னு பாருங்க. பாபர் மஸ்ஜிதுக்கு அவ்வளோ வரிக்கு வரி ஒண்ணு விடாம எல்லாவற்றுக்கும் ஆதாரத்தை கேட்டவர்கள் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் அந்த நீதியை, அந்த நேர்மையை கடைபிடிக்கவில்லை. இன்னும் சொல்ல போனா மதுரையை சார்ந்த பல்வேறு வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்க, பிரதானமாக அவர்கள் சொல்வது என்ன, இந்த விவகாரம் இருவர் அடங்கிய நீதிபதிகள் தீர்ப்பளிக்க முடியாது. ஏற்கனவே ஆங்கிலேயர்கள் காலத்திலேயே மதுரை கீழமை நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு இருக்கிறது, அதை லண்டன் பிரிவியூ கவுன்சில் ஆராய்ந்து தீர்ப்பளித்த இறுதி தீர்ப்பு இருக்கிறது. அப்ப ஐந்து பேர் கொண்ட அமர்வு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். எந்தெந்த பாட்டு யார் யாருக்குரியது, இது முஸ்லிம்களுக்குரியது, இது இந்து மக்களுக்குரியது, எங்கே தீபம் ஏற்ற வேண்டும், எல்லா எல்லாமும் விலாவரியாக விளக்கப்பட்டு விட்டது. இதுக்கப்புறம் அதுல புது பிரச்சனையை கிளப்புவதற்கு அவசியமே இல்லை. அப்படி ஒரு புது பிரச்சனை கிளப்பப்பட்டால் அதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் அதை உச்சநீதிமன்றம் சொல்லணும், அது ஐவர் கொண்ட அமர்வு தான் சொல்லணும். இது ஏற்கனவே இருவர் சொன்ன தீர்ப்பு இருக்கின்ற பொழுது அதுக்கு மேல மூவர் நாவர் தான் சொல்லணும் என்று வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. அதுக்கு மாத்தமா இருவர் சொன்ன தீர்ப்புக்கு மாத்தமா மீண்டும் அதே இருவர் சொல்லி கொண்டிருந்தால் இந்த தீர்ப்பே சட்டத்தின்படி செல்லாது என்று வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. அப்படியான ஒன்றை வைத்துக் கொண்டு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியல.
தேர்தல் இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது. உங்களுடைய இயக்கம் சார்பாக நீங்க யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க?
அதாவது தேர்தல் ஆதரவுங்கிறது அந்த நேரத்தில் வரக்கூடிய விஷயம், நெருக்கத்தில் சொல்லுவாங்க. கட்சிகளே கூட்டணிகள் இப்போ இறுதி செய்யப்படாத நிலையில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு அமைப்புகளும் தேர்தல் நெருங்குகின்ற நேரத்தில் தங்களுடைய கருத்துக்களை சொல்லிக் கொள்வார்கள். முஸ்லிம்கள் எந்த மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் தெளிவாக சொல்லுவோம். தமிழகத்தில் உள்ள முஸ்லிம்கள் பாஜகவையோ அதன் கூட்டணி கட்சிகளையோ ஆதரிக்கக்கூடிய நிலையில் இல்லை. அதான் அதில் உள்ள விஷயம்.
ஒரு மூன்றாவதா ஒரு அணி உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க இப்ப சொல்ல போறது கூட அடுக்கடுக்கான குற்றச்சாட்டை முன் வச்சீங்க. அதாவது இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு போதுமானதா இல்ல, சிறைவாசிகள் ஒரு பக்கமா இருக்காங்கன்னு சொல்லி சொல்றீங்க. அப்போ மூன்றாவது அணி உருவானா அவர்களுக்கான ஆதரவு இருக்கும் அப்படின்னு இந்த இதில் எடுத்துக்கலாமா?
இல்லை, அப்படி சொல்லிவிட முடியாது. மூன்றாவது அணியும் எந்த நிலையில் அமைகிறது என்பதை பொறுத்து தான். அப்போ மூன்றாவது அணியும் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்களா இல்லையா என்பதையெல்லாம் முஸ்லிம்கள் பார்ப்பாங்க. இப்போதைய முஸ்லிம்களின் பிரச்சனைகளை பொறுத்தவரை இந்த இடஒதுக்கீடு நாங்கள் சொல்றதெல்லாம் பிரதானமான பிரச்சனையாக இருந்தாலும் தற்போதைக்கு முஸ்லிம்கள் பிரதானமாக கவனிப்பது பிஜேபியோ அதன் கூட்டணி ஆட்சியோ தமிழகத்தில் அமைந்து விடக்கூடாது. ஏன்னா பிஜேபி ஆட்சி இல்லாமலேயே திருப்பரங்குன்றத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்க முனைந்து விட்டார்கள். அவர்கள் ஆட்சி அமைந்து விட்டால் தமிழகத்தில் நல்லிணக்கத்தோடு வாழ்கிற முஸ்லிம்களையும் இந்து மக்களையும் கூறுபட்டு விடுவார்கள். அதை முறியடிக்கக்கூடிய விதத்தில் தான் முஸ்லிம்கள் வாக்களிப்பார்கள்.
ஆமா, இடஒதுக்கீடு பிளஸ் வந்து சிறைவாசிகள் அந்த கோரிக்கை நிறைவேறாத பட்சத்துல உங்களுக்கு தேர்தல் வந்து அவங்களுக்கு வந்து அதாவது திமுக அரசுக்கு வந்து எதிராக இருக்குமா? அந்த மாதிரி
அப்படி நாங்கள் சொல்லலை, எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். இது வந்து நாங்கள் இந்த தேர்தல் நேரத்தில் மட்டும் சொல்லக்கூடிய பிரச்சனை இல்லை. இதை இடஒதுக்கீட்டு கோரிக்கையையும் முஸ்லீம் சிறைவாசிகள் விஷயத்தையும் பல வருஷமாக நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்போ பல வருஷமாக எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது என்கிற எங்களுடைய ஆதங்கத்தையும் முஸ்லீம் சமூகத்தின் எதிர்ப்பையும் தான் நாங்கள் பதிவு செய்கிறோம். நாங்கள் வந்து யாருக்கு வாக்களிப்பதை பற்றி பேசுவதாக இது இல்லை.
தர்கா வழிபாடு என்பது வந்து தவ்ஹீத் ஜமாஅத் வந்து ஏற்க ஏற்காத ஒரு விஷயம். திருப்பரங்குன்றம் தர்கா விவகாரத்துல உங்களோட ஆதரவு நிலைப்பாடு வருவதற்கான காரணம் என்ன? இப்ப கூட இன்னைக்கு கூட பொதுக்கூட்டத்துல தர்காவை தரமட்டமாக்கணுங்கிறது ஒரு தலைப்பாவே உங்க தவ்ஹீத் ஜமாத் முன்னெடுக்குது.
கரெக்டு.
தர்காவை ஆதரிக்காத ஒரு தவ்ஹீத் ஜமாத் இந்த இதுக்கு ஏன் ஆதரிக்கணும்?
எங்களை பொறுத்தவரையிலையும் மத வழிபாட்டு நம்பிக்கை என்பது ஒரு பக்கம். எங்கள் நம்பிக்கையின்படி ISLAM எங்களுக்கு கற்பித்து தந்த நம்பிக்கையின்படி மனிதனை கடவுளாக வணங்கக்கூடாது. அதை நாங்கள் எங்கள் சமூக மக்கள் மத்தியில் சொல்லுவோம். முஸ்லீம்களில் சிலர் அவர்களில் நல்லவர்கள் மரணித்து விட்டால் தர்கா கட்டி வழிபாடு செய்கிறாங்க, அது செய்யாதீங்கன்னு சொல்லுவோம். அப்போ இஸ்லாத்தில் இல்லை என்று சொல்வது எங்களுடைய பிரச்சாரம். ஆனால் அதுவே தனி மனிதர்களின் உரிமை பாதிக்கப்படும் பொழுது அந்த உரிமைக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்போம். அது எங்கள் நம்பிக்கைக்கு எதிரானது இல்லை. இது முஸ்லீமும் முஸ்லீம் அல்லாதவர் என்கிற பாகுபாட்டின் அடிப்படையில் செய்வதல்ல. இப்போ சிலை வழிபாட்டையும் நாங்கள் ஏற்பதில்லை தான். ஆனால் எங்களுக்கு அருகாமையில் ஒரு இந்து நண்பர் இருக்கிறார், அவருக்கு ஒரு பாதிப்பு என்றாலும் நாங்கள் குரல் கொடுப்போம். அதுக்காக நாங்கள் சிலை வழிபாட்டை ஆதரிக்கிறோம் என்றல்ல. அவனுக்கு ஏ கொடுக்கக்கூடிய உரிமையை நீ ஒழுங்காக கொடு. என் கண்ணு முன்னால் அவனை அடிப்பியா? அவன் காசு பணத்தை பிடுங்குவியா? அவன் கையில் ஒரு பொருள் வைத்து கொண்டிருக்கிறான், அந்த பொருளை பிடுங்கி கொண்டு செல்கிறான் என்றால் அங்கே எங்களுடைய நம்பிக்கை என்பது முதன்மையாக எங்களுக்கு இருந்தாலும் அவனுடைய உரிமையை நீ எப்படி பறிக்கலாம்? அந்த உரிமை பறிப்புக்கு எதிராக நாங்கள் எப்போதும் குரல் கொடுத்து கொண்டு தான் இருப்போம். அது வந்து எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் எங்களுக்கு அதை சொல்லித் தருகிறது. இது நீங்கள் எங்கள் கொள்கைக்கு எதிரான ஒரு அம்சமாக நீங்கள் பார்க்க வேண்டிய தேவையில்லை.
தொடர்ந்து மத ரீதியான மோதல்கள், மத ரீதியான பிரச்சனைகள் தமிழகத்தில் இருக்கு. அந்த மத ரீதியான மோதல்களுக்கு தமிழக அரசும் ஒரு வகையில காரணம் அப்படிங்கிறத பாஜக உள்ளிட்ட கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, மதச்சார்பற்ற கூட்டணி அப்படின்னு சொல்லி மதம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மட்டும் அவங்க பங்கு பெறாங்க. இந்த பார்வை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது வந்து தமிழக அரசு அப்படின்னு சொல்வதை விட கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த பிரச்சனைக்கு துணை போகிறாங்க அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம். இப்போ திருப்பரங்குன்ற விவகாரமே எப்படி துவங்குதுன்னா, இவ்வளவு காலமாக தர்காவுக்கு மேலே ஆடு கோழி அறு அறுத்து பலியிடுற வழக்கம் இருக்குது. அதை திடீர்னு கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், மதுரையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை தடுக்கிறாங்க, தடை போடுறாங்க. அதில் தான் இந்த பிரச்சனையே வெடிக்குது. அதன் கீழ் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த பிரச்சனைக்கு ஒரு ஏதோ ஒரு தீய நோக்கம் அவர்களுக்கு இருப்பதாக நாங்கள் சந்தேகிக்கிறோம். அவர்கள் சரியான செயல்படாத காரணத்தினால தான் இந்த பிரச்சனைகள்லாம் தலை தூக்குவதாக நாங்கள் நினைக்கிறோம். அதை தமிழ் அரசு உன்னிப்பாக கவனித்து அப்படி தீய நோக்கில் செயல்படக்கூடிய அதிகாரிகளை களை எடுக்கணும். அவங்களெல்லாம் நீக்கிவிட்டால் தான் இங்கே தமிழ்நாடு அமைதியாக இருக்கும் என்பது எங்கள் பார்வை. இல்லை, அது குறித்த விவரம் நாங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு பிறகு என்னன்னு சொல்கிறோம். ஆனால் வக்ஃபு விஷயத்தில் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், அது முழுக்க முழுக்க எங்கள் சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட ஒரு அநியாயம். ஏன்னா இந்திய நாட்டில் ஒவ்வொரு சமூகத்தை சார்ந்தவர்களும் தத்தமது சொத்துக்களை நிர்வகிக்கிற உரிமை இருக்குது. இந்து மக்களுக்கு அவங்க கோவில் சொத்தை நிர்வகிக்கிற உரிமை இருக்குது. கிறிஸ்தவ மக்களுக்கு அவங்க தேவாலய சொத்துக்களை நிர்வகிக்கிற உரிமை இருக்குது. அது மாதிரி முஸ்லீம்கள் எங்களுக்கு வக்ஃபு வாரியம் என்று ஒன்றை அமைத்து எங்கள் பள்ளிவாசல்களை, எங்கள் மையவாடிகளை நிர்வகிக்கிற உரிமை எங்களுக்கு இருக்குது. அதை தடுப்பது என்பது சட்டத்திற்கு புறம்பானது, நீதியை படுகொலை செய்வதற்கு சமமான ஒரு காரியம் என்பது எங்களுடைய கருத்து.
விஜயோடைய அரசியல் பயணத்துக்கு அப்புறம் சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து அதிக அளவுல விஜய்க்கான கட்சிக்கு போகும்னு சொல்லியிருக்காங்க. இஸ்லாமியர் இளைஞர்களே நிறைய அதிக அளவிலான ஒரு பயணத்தை வந்து அந்த பக்கம் மேற்கொள்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அதான் அதெல்லாம் ஒரு சினிமா பிம்பத்தின் அடிப்படையிலானது. அதை முழுவதுமாக முஸ்லீம் சமூகத்தை சார்ந்தவர்கள் அங்கே மாறிவிட்டார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிவிட முடியாது. ஏன்னா எந்த ஒரு தலைவர் புதுசாக ஒரு கட்சி துவங்கினாலும், ஒரு சினிமா நடிகர் அரசியலமைப்பை உருவாக்கினாலும், ஒரு சில எல்லா சமூகத்திலிருந்தும் ஒரு சில நபர்கள் அங்கே போய் இணைவாங்க, எல்லா சமூகத்திலிருந்தும் போவாங்க. அதனால் அந்த சமூகமே முழுமையாக ஆதரவளித்து விட்டது அப்படின்னு ஆகிவிடாது. இதே பார்வை தான் முஸ்லீம்களுக்கு. முஸ்லீம்கள் மட்டும் அங்கே இல்லை, விஜயினுடைய கட்சியில் பல சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறாங்கல்ல, அதனால் அந்த சமூகத்தை சார்ந்த அனைவருமே விஜய்க்கு ஆதரவளித்து விட்டார்கள், முழுமையாக தங்கள் ஆதரவை அவர்கள் கொடுத்து விட்டார்கள் ஆகுமான ஆகாது. ஆரம்பத்தில் ஒவ்வொருவரையும் கணிப்பதற்கு, ஒவ்வொருவரையும் பற்றி முடிவு செய்வதற்கு சில டைம் எடுக்கும். அவங்க செயல்பாடு எப்படி போகுது, யாருக்கு ஆதரவாக அவங்க செயல்படுறாங்க, மறைமுகமாக யாருடனும் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் கவனிப்பாங்க. அதை கவனித்து தான் பிற்காலத்தில் அவர் என்ன மாதிரியான ஒரு சக்தியாக உருவெடுப்பார் என்பதை பொறுத்தது. மறைமுகமாக அவங்க பிஜேபி கூட்டணிக்குத்தான் அவர்கள் உறுதுணையாக சென்று கொண்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு பார்வை முஸ்லீம் சமூகத்தில் உள்ள பல இளைஞர்கள்ட்ட இருக்கு.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு எல்லாரும் கேட்கறாங்க. இஸ்லாமிய அமைப்புகளும் கட்சிகளும் துண்டு துண்டா அதிகமான கட்சிகளா பெருகியிருக்காங்க. ஒரே கூட்டணியில் தான் இருக்காங்க. ஒருங்கிணைந்து ஒற்றுமையா இருப்பதற்கான எந்த ஒரு வழியுமே எடுக்கல. எல்லா கட்சிகளும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிக்காம தான் இருந்துருக்காங்க. ஒருங்கிணைந்து ஒற்றுமையா இருந்தார் அப்படின்னா இஸ்லாமிய அமைப்புகளுக்கும் சமுதாயத்துக்குமான பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதற்கான எதுவும் முயற்சி தவ்ஹீத் ஜமாஅத் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதா?
அதை நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை நேரடியாக நாங்கள் அவங்கள போய் சந்தித்து சொல்லாட்டாலும் எங்களுடைய மேடைகளில் இது போன்ற சந்திப்புகளை நாங்கள் சொல்கிறோம். என்னென்னா, தமிழ்நாட்டில் முஸ்லிம்கள் அரசு கூடிய படி கடந்த அரசு சொன்னபடியே எட்டு நாங்கள் இருக்கிறோம். அப்போ எட்டு இருக்கிறோம்னா பிரதிநிதி ஒவ்வொரு கட்சி தரணும். அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, அவர்கள் சார்பாக முன்னிறுத்தப்படுற வேட்பாளர்களில் எட்டு விழுக்காடு எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கணும். அந்த ஒரு டிமாண்டை கரெக்டாக செய்ய வேண்டும் என்றால் இங்கே முஸ்லீம் கட்சிகள் ஆளாளுக்கு பிரிந்து கொண்டு ஒரு குரூப்பு திமுக பக்கமும் இன்னொரு குரூப்பு அதிமுக பக்கமும் இன்னொரு குரூப்பு விஜய் பக்கமும் செல்வார்களே ஆனால் இதை நிறைவேற்ற முடியாது. முஸ்லீம் கட்சிகள் ஒன்றிணைந்து, நாங்கள் நேரடியாக தேர்தலில் ஈடுபடக்கூடிய அமைப்பு அல்ல, வெளியிலிருந்து கருத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். அவர்கள் ஒருங்கிணைந்து குறிப்பிட்ட ஒரு கட்சி இந்த நேரத்தில் என்ன நமக்கு தேவை, இப்போதைக்கு உள்ள பிரச்சனை என்ன, இந்த பிரச்சனைகளை தீர்வளிக்கக்கூடியவர்கள் யாராக இருக்கிறாங்க என்பதை பார்த்து எங்கள் சமூக பிரதிநிதித்துவத்தை உறுதிப்படுத்தக்கூடிய வேலையை செய்யணும் என்பதை அந்த கட்சிகள் முன்வைக்கணும். நாங்களும் அதை சொல்கிறோம். இப்போதைய திமுகவுக்கு நாங்கள் அதை தான் சொல்கிறோம். திமுக அரசு நீங்கள் புதிதாக கூட்டணி வைத்து தேர்தல் நடத்தக்கூடிய இந்த சமயத்தில் எங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை நீங்கள் தாங்க. எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்கள் எத்தனை சதவீதம் நாங்கள் இருக்கிறோமோ அதற்குரிய விதத்தில் எம்எல்ஏக்கள்லையும் எம்பிக்கள்லையும் எங்களுக்குரிய பிரதி பிரதிநிதித்துவத்தை தாங்க அப்படின்னு நாங்கள் கேட்குறோம்.
الله أكبر الله أكبر.